கிரக பிரவேசத்துக்கு வீடு ரெடியாகி கொண்டிருக்கிறது. பந்தல் போட்டிருக்காங்க அழகா. புது வீடு, நாளைக்கு கிரகப்பிரவேசம். பாருங்கோ, அழகா இருக்குது. எல்லாமே டீ குட் தேக்கும்பாங்க. அச்சரா நாளைக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்குது வீடு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக இருக்காங்க. இன்னும் ஒரு லைட்டு மட்டும் வைக்க வேண்டும். பந்தல் தோரணம்லாம் போட்டாச்சு. நாளைக்கு வாரமெல்லாம் வேணால் கட்டிடுவாங்க. நாளைக்கு ஜெகஜோதியாக இருக்கும். உங்களோடு விடைபெறுகிறேன்.